வணக்கம். வாழ்க்கையை உயர்த்தும் தன்னம்பிக்கை வரிகள். பிறர் உன்னை அவமரியாதையாக பார்க்கிறார்கள் என்று கவலைப்படாதே. அவர்களுக்கு ஒரு புன்சிரிப்பை தவிர வேறு எதையும் தராதே. உன் இழப்பில் இருந்து பாடத்தை கற்றுக்கொண்டு மீண்டும் எழுந்து நில். உன்னை இழந்தவர்களும் கைவிட்டவர்களும் நிச்சயம் பிரமிப்பார்கள். சில நேரங்களில் சில மனிதர்களின் செயல்களை பார்த்து ஆத்திரப்படுவதை விட அமைதியாக அந்த இடத்தை விட்டு சென்று விடுவதுதான் சிறந்தது. உன் கனவு நிறைவேறும் வரை எத்தனை தடைகளும் சோதனைகளும் வந்தாலும் உன் முயற்சியை கலைத்து விடாதே. ஏனெனில் முயற்சி மட்டுமே உன்னை முதலிடத்தில் கொண்டு போய் சேர்க்கும். சுயநலம் என்ற ஒன்று வாழ்வில் வந்துவிட்டால் இரத்த உறவாக இருந்தாலும் சரி, மற்ற உறவாக இருந்தாலும் சரி, ஒதுக்கப்படுகின்றன. ஒவ்வொரு வலிமையான நபருக்கு பின்னாலும் அவர்களின் போராட்ட கதைகள் புதைந்திருக்கின்றது. உறவுகள் யாராக இருந்தாலும் சரி, தவறு செய்வது இயல்பான ஒன்றுதான். ஆகையால் மன்னிப்பு கொடுங்கள், மறக்கவும் செய்யுங்கள். தவறுகள் மீண்டும் மீண்டும் நடந்தால் மாற்றிக்கொள்வது உங்களைத்தானே தவிர அவர்களை அல்ல. எனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும் என்ற எண்ணம் உங்களுக்குள் வந்துவிட்டால் உங்கள் வாழ்க்கை வீழ்ச்சியை நோக்கிச் செல்கிறது என்றுதான் அர்த்தம். மற்றவர்கள் நம்மை குறை கூறி விமர்சிக்கும் போது அதை பற்றி கவலைப்படாதீர்கள். எப்பொழுது நம்மை குறித்து விமர்சனம் தொடங்கியதோ அன்றே நாம் நம் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். வாழ்க்கையின் உயரத்தில் இருக்கும்போது சற்றே திரும்பிப்பார். கஷ்டப்பட்ட நாட்கள் எல்லாம் கற்றுக் கொடுத்த நாட்கள் என்று தெரியும். நேர்மையாக இருப்பது உங்களுக்கு நிறைய நண்பர்களை தராமல் போகலாம். ஆனால் அது எப்போதும் உங்களுக்கு சரியானவர்களையே தரும். சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்பவர்களே வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். பிறருக்கு எதையும் கொடுக்க முடியவில்லை என்றாலும் கூட மனதார வாழ்த்துங்கள், நம்பிக்கையை ஏற்படுத்தி கொடுங்கள். கடவுளிடம் மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். அவமானப்பட்ட பின் கற்றுக்கொண்ட எதுவும் வாழ்க்கையில் அவ்வளவு எளிதில் மறந்து விடுவதில்லை. அதிகாரம் செய்யும் இடத்தில் இருந்தால் கூட அன்பாய் பேசுங்கள். அதிகார போதையில் வாழ்ந்தவர்களை விட வீழ்ந்தவர்களே இங்கு அதிகம். நம்முடைய வாழ்க்கை நன்றாக இருப்பதற்கு எந்த அதிசயமும் நடக்க தேவையில்லை. நாம் எடுக்கும் முடிவுகள் சரியானதாக இருந்தாலே போதுமானது. அதிகமாக எதிலும் ஆசைப்படாதே. உனக்கு எது தேவையோ அதை மட்டுமே ஆசைப்படு. எதிலும் நீ அளவோடு இருந்தால் நீ ஆசைப்படாதது கூட உன்னை வந்து சேரும். வாழ்க்கை பாடத்தில் நீ எவ்வளவு கற்றுக்கொண்டாய் என்பது பெரிதல்ல, கற்ற வழியில் நீ எவ்வளவு தூரம் நடக்கிறாய் என்பதே பெரிது. எல்லோரிடமும் ஏதோ ஒரு திறமை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதில்தான் வெற்றியின் ரகசியம் ஒளிந்திருக்கிறது. சிலர் கீழே விழுவதற்கு காரணம் யோசிக்காமல் பலரின் பேச்சை நம்பி மேலே ஏறியதுதான்.
பிறர் செய்வது எது உனக்கு பிடிக்கவில்லையோ அதை நீ மற்றவர்களுக்கு செய்யாதே. உன் வாழ்க்கையில் நீ முதன்மையான இடத்தில் இருக்க விரும்பினால் கடைசி இடத்திலும் இருக்க தயாராக இருக்க வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.